ஓம் ஸ்ரீ விஷ்ணுமாயா சுவாமினே நம. அருள்மிகு விஷ்ணுமாயா திருக்கோயில், நீலகிரி மாவட்டம் குன்னூர். கருங்குட்டி மூலிகை சிலைகள் பக்தர்களுக்காக உபாசனைக்காக வழங்கப்படுகிறது. கருங்குட்டி மூலிகை சிலைகளை வைத்து அஷ்டகர்மங்கள் செய்விக்கலாம். அஷ்டகர்ம பூஜை செய்பவர்கள் இந்த கருங்குட்டி சிலையை வைத்து பூஜித்தால் அவர்களுடைய இந்த அஷ்டகர்ம பூஜை சித்தியாகும். சுவாமி நம்மளுடன் நெருங்கி இருப்பார். சுவாமிக்கு மிகவும் சுலபமான முறையில் பூஜை முறைகளும் சொல்லித்தரப்பட்டு இருக்கிறது. அதன்படி சுவாமியை நாம் சுலபமாக பூஜித்து அவர் அருளை பெற்று நம்முடைய காரியங்களை சாதித்து கொள்ளலாம். சுவாமி என்றும் நம்மை கைவிடாமல் நம்மளுடன் துணையாக இருப்பார். ஸ்ரீ கருங்குட்டி சுவாமினே நம. இந்த கருணு கருங்குட்டி உபாசனை வேண்டுவோர், கருங்குட்டி சிலை வேண்டுவோர் தொடர்பு கொள்ளலாம். நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதியில் அமைந்திருக்கும் ரேணுகாதேவி கருமாரியம்மன் திருக்கோவிலில் இந்த விஷ்ணுமாயா கோவில் அமைந்திருக்கிறது. அம்மையுடன் உடனுறையாக அமைந்திருக்கிறார் ஸ்ரீ விஷ்ணுமாயா கருங்குட்டி சுவாமி. ஓம் ஸ்ரீ விஷ்ணுமாயே சுவாமியே நம. ஓம் ஸ்ரீ விஷ்ணுமாயா சுவாமினே நம. ஜெய் ஜெய் விஷ்ணுமாயே, ஜெய் ஜெய் கருங்குட்டி சுவாமினே நம.